Flashback.
Guys, எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்க கானா சாகுல் இந்த யூடியூப்ல இருந்து வந்து ஒரு தெவு அவனை கலாச்சினுக்கிறான். அது பார்த்தீங்கன்னா அந்த போட்டோவே வந்து கீழே காட்டுறேன். டேய் தெவு புளியே, உனக்கு வேலை வேணுமா? அம்மால எங்கள்கிட்ட போட்டு நீ சம்பாரிச்சுனுங்கிற நல்லா தெரிஞ்சுடா. தெவு பையா, உனக்கு வேலை வெட்டணுமா? அம்மால நாய்ங்கோ இந்த பூனிங்கோ பூலாட்டுற வேலை இருக்குது வரியா? அம்மால பத்தாயிரம் சம்பளம் வரியா? இந்த வாட்டி அம்மால என்னை பத்தி வீடியோ போட்ட தெய்வா போட்டுருவேன்.
Several days later.
Hi guys, நான் தான் உங்கள் கானா சாகுல். எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு போகிறேன்னு பார்ப்பீங்க. ஏன்னா ஓன் வாய்ஸ் வந்து நான் இனிமேல் போட மாட்டேன். அது வந்து ரொம்ப கன்வென்ட் ஆகுது. நிறைய எனக்கு எத்துலேருந்து ஸ்டேஷன்லேருந்து இது பண்ணி ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு ஒரு வாட்டி பிரச்சனை ஆயிடுச்சு. வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதனால தான் வந்து ஓன் வாய்ஸ் போடுறது இல்லை. போடுவேன் காய்ஸ். ஆனால் இனிமேல் வந்து ஃபன்னாக டான்ஸ் ஆடி எல்லாமே பக்காவாக பண்ணுவேன் காய்ஸ். எல்லாமே ஒரு கேரக்டர் எடுத்து எல்லாத்துக்கும் மாடல் மாடலாக பண்ணுவேன், வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஃபோன் இல்லை, அதனால் ஒரு மாதமாக வீடியோ போடுறதில்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக வரும், சரிங்களா? இனிமேல் நம்ம வீடியோ ஒரு நாள் கூட விட மாட்டோம், எல்லா நாளும் கண்ட்ரோலாக வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், சரிங்களா? அதுவும் இன்னொன்று சொல்லலான்னு இருந்தேன் உங்ககிட்ட தான். உங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம், இந்த வீடியோ மறக்காத பாருங்கள். இந்த ஃபன்னாக தான் நம்ம வந்து ஓன் வாய்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அது வந்து நிறைய ஊரில் வந்து தப்பாத்துன்னு ரொம்ப பொண்ணுங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். அம்மா அந்த மாரி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் மட்டும்லாம் இல்லை, சரிங்களா? நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுவும் பண்ணலன்னா நான் சொல்ல பண்ணிட்டோம். அந்த மாரி அவங்க பிடிச்சிக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு தான் இதுவாக ஆகும், புரியுங்களா? நிறைய பேர் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பேக் கமெண்ட் திட்டுவாங்க. நிறைய பொண்ணுங்களும் வந்து ரொம்ப இது பண்ணுறீங்க, சரிங்களா? ஃபன்னாக தான் போடுறோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக ஜாலியாக தான் வீடியோ போடுறோம். அது வந்து ரொம்ப கேஸ் ஆகுது. இனிமேல் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாலியாக ஃபன் பண்ணி போடுவோம், சரிங்களா? அதுக்கேற்ற மாரி நிறைய பொண்ணுங்களும் தப்பு பண்ணுங்க, தப்பு பண்ணலாம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி பொண்ணுங்க தப்பு பண்ணுங்க. ஒருத்தனை லவ் பண்ணு, இன்னொருத்தனை லவ் பண்ணுங்க, சரிங்களா? அந்த பெஸ்டி உயிர் நம்ம இந்த மாதிரி லவ் பண்ணலாம் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஆனால் இப்போ இருக்கிற பொண்ணுங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வண்டி, இந்த ஃபோனு, ஐஃபோனு, அழகு, அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாரி பொண்ணுங்களாம்.
இப்போ நீங்கள் சூத்த முடிட்டு கிளம்பலாம் இங்கேருந்து.
ஹாய் காய்ஸ், Instagramல ஓன் வாய்ஸ் கண்டென்ட் என்ற பேர்ல பொண்ணுங்களை கேவலமாவும் அசிங்க அசிங்கமாவும் பேசி கண்டென்ட் பண்ற புள்ளிங்களை எல்லாம் நாம வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருந்தோம்.
நீ தான்டா எனக்கு எல்லாமே. எனக்கு எங்க அப்பா அம்மா விட நீ தான் முக்கியம்.
உந்தே சரியான டோலு பொடி பூலே.
என்னோட வீடியோஸை பாக்குற நைன்டி எயிட் பர்சன்ட் வியூவர்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தீங்க. சோ இது நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன வெற்றின்னு சொல்லலாம்.
ஓன் வாய்ஸா பண்றது இல்ல.
யோ ஓன் வாய்ஸா அதால ஆவதியா ரொம்ப கேஸா அதாயா பண்றதுல ஓன் வாய்ஸா.
அப்ப ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இவன் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
இந்த ஃபன்னாக தான் நம்ம வந்து ஓன் வாய்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அது வந்து நிறைய ஊரில் வந்து தப்பாத்துன்னு ரொம்ப பொண்ணுங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, சரிங்களா?
ஏண்டா பொண்ணுங்களை இவ்வளவு கேவலமா பேசுறது உனக்கு ஃபன்னுனா, உன் வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களை எவனாச்சும் இந்த மாதிரி பேசினான்னா it's just ஃபன்னியா அப்படின்னு எத்துப்பியா? இல்லன்னா நீ எப்படிடா என் வீட்டு பொண்ணு அப்படி பேசலான்னு கோவப்படுவியா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா
அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். அம்மா அந்த மாரி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் மட்டும்லாம் இல்லை சரிங்களா? நிறைய பேர் பண்ணுறாங்க, யாரும் பண்ணலன்னா நான் சொல்ல பண்ணிட்டோம். அந்த மாரி அவங்க பிடிச்சிக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு தான் இதுவாக ஆகும், புரியுங்களா?
எதுவாகும்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
ஓன் வாய்ஸ்ல கண்டென்ட் கிரியேட் பண்ற எவ்வளவு நல்ல கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்க. We can call them good content creators. அவங்க கண்டென்ட்லாம் பாத்தீங்கன்னா என்டர்டெய்னிங்கா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னா நாலேஜை ஷேர் பண்ற மாதிரி இருக்கும். ஓன் வாய்ஸ்ல என்ன கண்டென்ட் கிரியேட் பண்றதுன்னு தெரியாம பொண்ணுங்களை கேவலமா பேசுறது ஒரு டேலண்ட்னு சொல்லிட்டு சுத்துற ஒன்ன மாதிரி ஒரு தற்கூரிய என்ன கேட்டகரியில வந்து ஆட் பண்ணலாம்? தற்கூரி content creator. Oh, if you have anything in your mind, please comment down below.
யோ, நான் இன்ஸ்டாகிராம்ல மஜா பண்ணுகிற ரீல்ஸ்.
யோ, இனிமேல் வந்து வரவன் எல்லாம் வேஸ்ட். ஓன் வாய்ஸ் போட ஆரம்பிச்சேன் இன்ஸ்டாகிராம்ல பிளாஸ்ட்.
யோ, நம்ம ஸ்லோமால போனாலே எல்லாரும் வேஸ்ட்.
சொன்னேன்ல, they really think that's a great talent. இதுல இன்னும் ஒரு காமெடியான விஷயம் என்னன்னா, இவனுங்க பண்ற கேவலமான ரீல்ஸுக்கு பெஸ்ட் ரீல்ஸ் கிரியேட்டர்னு ஒரு அவார்டு வேற கொடுக்குறானுங்க. அவார்டு ஃபங்க்ஷன்லாம் ஓகே, பட் நான் சொல்ற மாதிரி ஒரு சின்ன திருத்தம் பண்ணீங்கன்னா எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஃபங்க்ஷன் டைட்டில வந்து தற்கூரிஸ் காட் டேலண்ட்னு மாத்திட்டு பெஸ்ட் தற்கூரி கிரியேட்டர்ஸ் அவார்டுன்னு ஒரு அவார்டு கொடுத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோவை இந்த மாதிரி கேவலமான ரீல்ஸ் பண்ற pullingo கண்ணில் பண்ற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்ப வரட்டா, பாய்.